Hello sir, welcome to our Best Matric School. நம்ம இப்போ வந்து இங்கே என்ன பார்க்க போகிறோம்னா டிவியை பற்றி பார்க்க போகிறோம். நீங்கள் வந்து நிறைய பழைய காலத்து டிவியெல்லாம் பார்த்துருப்பீங்க. அங்கே பாருங்க, நிறைய பழைய காலத்து டிவியெல்லாம் இருக்கும். இது வந்து இப்போ வந்திருக்க டிவிஸ் பார்க்க போகிறோம். இப்போ வந்திருக்க டிவியை வந்து என்னென்னலாம் பார்க்கலாம்னா நிறைய காம்போனன்ட்ஸ், எலக்ட்ரானிக்கு, மெட்டலு, அலுமினியம்னு எல்லா நிறைய விதமான காம்போனன்ட்ஸ் நம்ம பார்க்க போகிறோம். எல்லாத்தையும் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த டிவியெல்லாம் நம்ம எப்படி ப்ராப்பராக நம்ம கிட்ட இந்த எலக்ட்ரானிக் காம்போனன்ட் ஒயர் கிட்டலேருந்து பாதுகாக்கிறது, அதை பற்றி நம்ம இதுலேருந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம இதுலேருந்தா எப்படி பிரிக்கலாம்னு சொல்லலாம். இதை பிரிக்க தெரியாதவங்களுக்கு நம்ம என்ன பண்ணலாம்னா மேனுஃபேக்சரிங் இன்ட்ரோடக்ஷன் பேப்பர் மூலமாக இதை நம்ம பிரிக்கலாம். இல்லைனா ஆன்லைன் ட்விட்டர் வீடியோ மூலமாக நம்ம இதை பார்க்கலான்றாங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம இதை பிரிக்கும் போது எலக்ட்ரானிக் நம்ம கிட்ட இருந்து காப்பாற்றுறதுக்கு என்னெல்லாம் பண்ணலாம்னா சேஃப்டி க்ளவுஸ் போட்டுக்கலாம், ஃபேஸ் மாஸ்க் போட்டுக்கலாம், கிளாஸஸ் போட்டுக்கலாம்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம என்ன பண்ணலாம், இதெல்லாம் வந்து அசார்டஸ் மெட்டீரியல் மூலமாக பண்ணுறாங்க. என்னென்னா லெட்டு, மெர்க்குரி, கேண்டியம் இது மூலமாக தான் நம்ம இதை பண்ணலான்றாங்க. எலக்ட்ரானிக் காம்போனன்ட்ஸில் வந்து main board, power supply unit, next வந்து டியூனர் அண்ட் டெமோடுலேட்டர் இதை பற்றிலாம் பார்க்கலாம். இதில் வந்து நிறைய காம்போனன்ட்ஸு, நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் எல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து எலக்ட்ரானிக் காம்போனன்ட்ஸ் பார்க்கலாம். எலக்ட்ரானிக் காம்போனன்ட்ஸில் ஃபஸ்ட்டு மெயின் போர்டு பார்க்க போகிறோம். மெயின் போர்டு வந்து என்ன பண்ணணும்னா ஒரு வேல்யூபிளான கண்டெய்னர் காம்போனன்ட்ஸ் தான் கண்டெயின் பண்ணுன்றாங்க. அந்த வேல்யூபிளான காம்போனன்ட்ஸ் எப்படி இருக்கும்னா லைக் வந்து சிப்பு, மெமரி சிப்பு, நெக்ஸ்ட்டு வந்து சிபியூ, அது மாதிரி தான் இது வந்து பண்ணலாம். அதை வந்து நம்ம ரீயூஸும் பண்ணலாம், ரீசைக்கிளும் பண்ணலாம். நாங்கள் இந்த டிவியை வந்து நம்ம ரீசைக்கிள் பண்ணால் நிறைய மெட்டல் கிடைக்கும், கிளாஸஸ் கிடைக்கும், நிறைய அலுமினியம்லாம் கிடைக்கும். ஸோ நீங்கள் இதெல்லாம் தூக்கி போடாமல் நிறைய ரீசைக்கிள் பண்ணுங்கள், ரீயூஸ் பண்ணுங்கன்னு சொல்லலாம். இதில் வந்து நிறைய ரீயூஸ் பண்ணலாம், ரீசைக்கிள் பண்ணலாம், ப்ராஜெக்ட்லாம் ரீசைக்கிள் பண்ணலாம், எலக்ட்ரானிக் ப்ராஜெக்ட்லாம் ரீசைக்கிள் பண்ணலான்றாங்க. நிறைய ஸ்பீக்கர் கிடைக்கும். ஸ்பீக்கரை வந்து ஸ்பீக்கர் சம்மந்தப்பட்ட ஆடியோ சம்மந்தப்பட்ட ப்ராஜெக்ட்லாம் நம்ம வந்து ரீசைக்கிள் பண்ணலாம்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு என்ன பண்ணலாம்னா அலுமினியம் கண்டுபிடிக்கலாம், காப்பர் ஒயர்ஸ் கண்டுபிடிக்கலாம், அப்புறமேட்டுக்கு ஸ்டீல் கண்டுபிடிக்கலாம். ஸ்டீலை வந்து நம்ம ரீசைக்கிள் பண்ண முடியாது, ரீயூஸ் பண்ண முடியும், ரீயூஸ் பண்ணலாம். அலுமினியம் வந்து நம்ம ரீசைக்கிள் பண்ணால் அலுமினியம் கண்டென்ட் நிறைய கிடைக்கும், மெட்டல் கிடைக்கும். இது மாதிரி நமக்கு வந்து நிறைய ரீசைக்கிள் பண்ணலாம். ஸோ நீங்கள் இந்த டிவி எல்லாம் தூக்கி போடாமல் ரீசைக்கிள் பண்ணுங்கள், ரீயூஸ் பண்ணுங்கன்னு சொல்லலாம். இதுதான் இ-வேஸ்ட். இ-வேஸ்ட்டை வந்து நம்ம நிறைய சொல்லலாம். நீங்கள் நினைக்கிற மாதிரி பிளாஸ்டிக் இல்லை இ-வேஸ்ட். இ-வேஸ்ட் என்னன்னா இந்த எலக்ட்ரானிக் சம்மந்தப்பட்ட கேஜெட்ஸ் தான் இ-வேஸ்ட் சொல்கிறாங்க. என்னென்னா மானிட்டரு, கம்ப்யூட்டரு, சிபியூ, இந்த மாதிரி இதை சம்மந்தப்பட்டதை தான் சொல்லலாம். ஓகேவா?